வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த பத்து நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Priya from Kalakkad, Mahishalini from Madurai, Shanthi from Malaysia, Vanitha from Malaysia, Amudha from Yercaud, Sunil, Hema from Hosur, Manimuthu, Maheshmani, Joseph Mary from Mumbai, Yoga Surender from Tiruppur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம எபிசோட்ல வரணும் ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. சரி வாங்க போலாம்.
என்ன இது, ஒருத்தியும் வெளியே ஆளை காணோம். ஏதாவது பேசிட்டு இருக்கலான்னு பார்த்தா தெருவில் ஒருத்தியும் காணுமே. நாலு பேர் கதையை கேட்கலன்னா நமக்கு பொழுதே ஓடாது. சரி செத்த வந்து வெளியே உட்காந்து கதை கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தியும் வர மாதிரி தெரியல. ஹம், எல்லாம் வெயிலுக்கு பயந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்காளுக போல.
ரீட்டா ரீட்டா ரீட்டா,
இந்த ஆள் எதுக்கு அந்த நெட்டை கொக்கை தேடிட்டு இருக்காரு? யோ மாமா, வெளியே தான் உட்காந்துருக்கேன் வா.
ஏண்டி பொன்வண்டு வெளியே தான் உட்காந்துருக்கியா? ஆமா, ரீட்டா எங்க ஆளையே காணோம்.
வெளியே தான் உட்காந்துருக்கேன். அது சரி, இப்ப எதுக்கு அவளை கூவிக்கிட்டு இருக்க? அவளை என்னத்துக்கு தேடுற?
பசி வந்துச்சுடி, அதான் சித்த சோறு எதுவும் போடுவான் தான் கூப்பிட்டேன்.
ஆ ஆ உன் மருமக என்னமோ வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியும் உனக்கு சோறு போட்டு தள்ளுற மாதிரி கூப்பிடுற. அவ ஒன்றும் வீட்டில் இல்லை.
வீட்டுல இல்லையா? எங்க போயிட்டா அவ?
ஏதோ ஆஸ்பத்திரிக்கு செக்கப்பு கிப்பக்குன்னு காலையிலே போனா இன்னும் ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். அப்படி என்னதான் பண்ணுவாளோ? நம்மளாம் அந்த காலத்தில் புள்ளைய பத்து நிமிஷத்தில் பெற்று வீட்டுக்கே வந்துடுவோம். இப்போ புள்ள பெக்கிறதுக்கு முன்னாடியே இம்புட்டு நேரம் ஆக்குறாளுக.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாளா? சரி சரி. ஏன் பொன்வண்டு நீ ஒத்தையில தானே இருக்க, அவ கூட செத்த துணைக்கு போயிட்டு வர வேண்டியதானே? நீ சும்மா தானே இருக்கிற?
யோ என்னய்யா வர வர ரொம்பத்தான் பேசுற? நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? இந்த வா வீட்டை பார்த்துக்க ஆள் வேணாமா என்ன?
ஆமா ஆமா, நீ இந்த வீட்டை பாத்துக்கலனா எவனாவது வந்து தூக்கிட்டா ஓட போறான்.
யோ என்னய்யா முனவிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. சரி, என்ன சமையல் என்ன சமையல் செஞ்சு வச்ச?
அவ தான் என்னமோ தக்காளி சோறு செஞ்சு வச்சிருக்கேன்னா, நான் தான் சோறு வச்சு ரசம் வைக்க சொன்னேன். உனக்கு என்ன வேணுமோ இருக்கு, போய் போட்டு சாப்பிட்டுக்க.
ஏண்டி வந்து சோறனாவது போதேன், அந்த பிள்ளை தான் அதையும் செஞ்சு வச்சுட்டு போச்சுல, அதான் ஆஸ்பத்திரிக்கு போகுதுல, நீ செய்ய வேண்டியதானே பாவம்.
ஆஸ்பத்திரிக்கு போனால் வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கா என்ன? நீ வாயை மூடு, அதான் செஞ்சுட்டால போய் சாப்பிடு போ.
சரி சரி, தொட்டுக்க அப்பளம் எதுவும் பொரிச்சு குட்ரி, வடகம்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, பொரிச்சு குட்ரி.
ஆ அவ தான் உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காள, போய் சாப்பிடு. அப்படி வேணும்னா ஃப்ரிட்ஜில் ஊறுகாய் இருக்கு, தொட்டுக்கிட்டு சாப்பிடு போ.
ஏண்டி ஒரு அப்பளம் கூட பொரிச்சு கொடுக்க மாட்டியா? என்னமோ போ, சரி வீடு போ, நீ சாப்பிட வரலையா?
வேணாம் வேணாம், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு போ. என்னதான் பண்றாளோ ஆஸ்பத்திரியில் இம்புட்டு நேரமா வரட்டும், அவளுக்கு இருக்கு.
பொன்வண்டே பொன்வண்டே, அடியே பொன்வண்டே.
என்ன சாந்தி அக்கா தலை தெறிக்க ஓடி வர? கடங்கார எதுவும் துரத்துறானா என்ன? வா வா, வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்க.
ஆ, உங்களுக்கு நல்லது பண்ணலான்னு வந்தா என்ன இப்படி பேசுறியா ராசினி?
யோ செத்த சும்மா இரு. என்னக்கா என்ன விஷயம், எதுக்கு இப்படி தலை தடிக்க ஓடி வர?
எல்லாம் உங்க வீட்டு விஷயமா தான் பேச வந்தேன். என்ன பொன்வண்டு, நீ இப்படி ஏமாந்தவளா இருக்கியே?
ஆ, என் பொண்டாட்டியா ஏமாந்தவன்? என்ன சொல்லுது இந்த அக்கா? எக்கா என்னக்கா சொல்ல வர நீ?
ஏ பொன்வண்டே, உன் மருமக எங்க போயிருக்கா சொல்லு.
ஏன்க்கா அவ ஏதோ செக்கப் இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா. ஆஸ்பத்திரியில எதுவும் பாத்தியா என்ன? அவளை பாத்தியா? எம்புட்டு நேரம் ஆச்சு தெரியுமா? வர சொல்ல வேண்டியதானே வீட்டுக்கு.
ஆஸ்பத்திரிக்கா? ஆமாமா, உன் மருமகளை வச்சு பார்க்க தான் செய்யேன். ஆனா ஆஸ்பத்திரியில இல்ல, கோவில்ல.
கோயில்லையா? அவ எதுக்கு இப்ப கோயிலுக்கெல்லாம் போனா? ஆஸ்பத்திரிக்கு தானே சொல்லிட்டு போனா. பாத்தியாயா இப்படியே ஊரை சுத்திட்டு வரா. கேட்டா அது இதுன்னு போய் சொல்லுவா. ஏன்க்கா கோயில பாத்தியே, அவளை கையோட கூட்டிட்டு வர வேண்டியதானே? என்ன பண்ணிட்டு இருக்கா அவங்க?
பொன்வண்டே, அவ சாமி கும்பிட வந்திருந்தா அவளை கூட்டிட்டு வந்திருப்பேன். அவளுக்கு அங்கதான் வளகாப்பு நடக்குதே, வளகாப்பு.
என்னக்கா சொல்ற? வளகாப்பு நடக்குதா? அதெல்லாம் எப்படி நடக்கும்? நீ யாரையோ பார்த்துட்டு வந்து வளர்றேன்னு நினைக்கிறேன்.
அடியே, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்டி, எனக்கு தெரியாதா? அது உன் மருமக ரீட்டாவே தான்.
என்ன இந்த அக்கா வந்து என்னென்னமோ கிளப்பி விடுதே. எக்கா என்னக்கா சொல்ற?
நான் சொல்றது நெசந்தாண்டா. உன் மருமகளுக்கு அங்க கோலாகலமா சீமந்தம் பண்றாளுக, சீமந்தம்.
எக்கோ, நாங்களாம் இங்க இருக்கும்போது யார் அவளுக்கு சீமந்தம் பண்றாங்க? அவளுக்கு தான் அனாதையாச்சே. ஆயி அப்பன் கூட பிறந்தேன் ஒருத்தனும் கிடையாதே. அப்ப யார் வச்சு அவ சீமந்தம் பண்ணுவா?
அப்படி கேளு, அதுதானே விஷயமே. யார் தெரியுமா சீமந்தம் நடத்துறா? உன் நாத்தனார் தான். அதான் அந்த லதா தான் கோலாகலமா உன் மருமகளுக்கு சீமந்தம் பண்ணிட்டு இருக்கா.
என்னது, என் அக்கா சீமந்தம் பண்ணுதா என் மருமகளுக்கு?
என்னக்கா சொல்ற? அவளுக்கு சீமந்தம் பண்றது கூட எனக்கு முக்கியம் இல்ல, ஆனா அவ கையால செய்யறாளா? நீ சொல்றது நெசந்தானாக்கா?
என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்டி, நெசந்தான் நெசந்தான். ஊர்ல இருக்க ரெண்டு மூணு பொம்பளைங்க சேர்ந்துக்கிட்டு சீமந்தம் பண்ணி சோறு ஊட்ட போறாளுக. நான் பார்த்துட்டு வந்தேன் இப்பதான். அதான் உனக்கு தெரியுமோ தெரியாதுன்னு சொல்ல ஓடி வந்தேன்.
ஏன் மருமகளுக்கு சீமந்தம் பண்ண அவ யாரு? யோ பாத்துக்கிட்டியா உன் அக்கா கறி வேணும்னே என் விஷயத்துல தலையிட்டு இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு கச்சேரி வச்சுக்கிறேன். வாக்கா முதல்ல போய் காட்டுக்கா.
ஏ வண்டு வண்டு சொல்றது கேளுடி, போகாதடி, என்னன்னு தெரியாம போகாதடி. எதா இருந்தாலும் ரீட்டா வரட்டும், நம்ம வீட்டோட வச்சு பேசிக்கலாம்.
ஓஹோஹோ, உனக்கு மருமக சப்போட்டு உன் அக்கா கறி சப்போட்டு முக்கியம்னு பேசிட்டு இருக்கியா? இன்னைக்கு மட்டும் இந்த அக்கா சொல்றது நெசம், ஆஞ்சு விட்டுருவேன் ஆஞ்சு. ஒருத்தர் வீட்லயும் சும்மா விட மாட்டேன். உன் அக்கா வீட்டை போய் நார் அடிக்கிறேனா இல்லையான்னு பாரு.
வேணாம் வண்டு, இப்பதான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் எதுக்கு? நமக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கி இருக்கோம்ல, இப்ப எதுக்கு? எதா இருந்தாலும் ரீட்டா வந்தோன்னு பேசிக்கலாம்டி. சொல்றது கேளு, உள்ள வாயா.
அடிச்சி வாயை மூடு. என்னை என்ன சாதாரண பொம்பளை நினைச்சிட்டாளா அவ? என்னை பத்தி தெரியாத அவளுக்கு? பொண்ணுன்றா சும்மாவா? என் வீட்டு மருமகளுக்கு அவச்சியமந்த பண்ண என்ன பிச்சை போடுறாளா? அவதுக்கு என் விஷயத்துல தலையிடுறா? அதான் அவ மவளை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டால, இப்போதைக்கு என் மருமகளுக்கு அவச்சியமந்தம் போடணும்? ரெண்டரைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். நீ வேணா பொம்பளை மாதிரி உள்ள ஒளிஞ்சுக்கோ, நான் என்னன்னு கேட்டு வரேன். எக்கோ வாக்கா போவோம், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்து போடுவோம். ஏ லதா, உனக்கு இருக்குடி இன்னைக்கு. இன்னைக்கு உன்னை சந்தி சிரிக்க வைக்கல, என் பேர் பொன்வண்டே இல்லடி. வாக்கா போவோம்.
ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ ஒன்னும் புரியலையே. இவ வேற இப்படி காலியாட்டம் ஆடிட்டு போறாளே. நம்ம போய் பார்ப்போம், இல்லைன்னா அக்காவுக்கும் இவளுக்கும் பெரிய பிரச்சனை ஆயிடும். வா போய் பார்ப்போம்.
ஆஹா, என்ன கமகம வாசனை. அக்கா, உன் சாப்பாடு மனமே மனம்தான், ஊருக்கே கூட்டிரும் போல. நீ சீக்கிரம் ஊட்டி விடு, யாராவது வந்துட போறாங்க. நல்ல வாசனையை பார்த்துட்டு பிரசாதம் தராங்கன்னு ஊட்டுக்கா. சரி சரி இரு ஊட்டுறேன். ரீட்டா வாயை தரமா. ஏ ரீட்டா, எதுக்கு இப்ப அழுகுற? எதுக்கு கண்ணை கசக்குற? இன்னும் சாப்பாடே ஊட்டலையே, அதுக்குள்ள எதுக்கு அழுகுற நீ? அதானே, சாப்பாடு ஊட்டுனா கூட ஏதோ உரப்புக்காக அழுகுறேன்னு சொல்லலாம், இப்ப எதுக்குடி அழுகுற நீ?
இல்லைம்மா, எனக்கு ஒரு மூன்றரை வயசு இருக்கும் போதே எங்கள் அம்மா என்னை விட்டு இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. எனக்கு ஊட்டி விட்டு வளர்க்க ஆளே இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு யாரும் ஊட்டி விட்டது கூட கிடையாது. மொத தடவை நீங்கள் ஊட்டி விடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சி, இதுக்கு தான் நீ அழுகுறியா? இந்த மாதிரி நேரத்தில் கண்ணை கசக்காத. அதான் நான் இருக்கேன்ல, நீ எனக்கு பொண்ணு மாதிரி தான். எத்தனையோ பேருக்கு இந்த கையால் ஊட்டி விட்டுருக்கேன், நீ எனக்கு பொண்ணு மாதிரி தான். அதெல்லாம் அழுகாத, சாப்பிடு, புடி, ஆக்காட்டு. ஆமா ரீட்டா, அக்கா கையில் சமைக்கிறதே பெரிய விஷயம். அம்புட்டு ருசியாக இருக்கும். இன்னும் அது கையால் ஊட்டி விட்டுச்சுன்னா இன்னும் ருசி கூடையாக தான் இருக்கும். சாப்பிடு, உன் குழந்தையும் எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கும் சாப்பிடாம. வாயை திறந்து சாப்பிடு, வாங்கு.
ம் சரிக்கா, சரி ஊட்டுங்கம்மா. நிறுத்துங்கடி நிறுத்துங்கடி நிறுத்துங்கடி.
ஐயையோ, இந்த பத்தாள் எதுக்குடி இங்க வந்தா? இவ எப்படி வந்தா? இவளை பார்த்தாவே நடுங்கடி.
எக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. இந்த பக்கத்துல நிக்குதே அந்த பொம்பளை காலையில கோயில்ல பார்த்தேன், அதுதான் போய் போட்டு விட்டுட்டு இருக்கும் போல இந்த பத்திரகாளிட்ட.
என்னமோ இன்னைக்கு இங்க ஒரு கச்சேரி நடக்க போகுது, நம்ம அப்படியே ஓரமா நின்றுவோம் வாடி.
எவடி அவ? ஏன் மரும அவளுக்கு சோறாக்கி போடுறவ, வளகாப்பு நடத்துறவ எவ அவ? காட்டு, இங்க உன் மூஞ்ச காட்டுறி. ஐயோ அத்தை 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 கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை. ஐயோ அத்தை அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை, என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். நீ வாய மூடுறி நெட்ட கொக்கி, உன்கிட்ட அப்புறம் வச்சுக்கிறேன். ஓ, சோறு கட்டி போடுறீங்களா? சோறு.
ஐயோ என்னக்கா இந்த பொம்பளை சோறு தட்டி விட்டுருச்சு, வாக்கா நம்ம அங்கிட்டு போயிடலாம்.
பொன்வண்டு, சோறு எதுக்கு தள்ளி விட்ட?
ஆ, ஏன் மருமகளுக்கு சோறாக்கி தர நீ யாருடி முதல்ல?
பொன்வண்டு, நான் என்ன சொல்றேன்னு கேளு முதல்ல. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத சரியா? இது கோவில், கத்தாத நீ.
இருக்கட்டும், நாலு பேர் உன்னை பார்த்து சிரிக்கட்டும். ஏண்டி உனக்கு எப்படி திமிரு இருந்தா என் வீட்டு மருமகளை கூட்டிட்டு வந்து வளகா போட்டு சோறாக்கி போடுற? ஆ?
ஏன்க்கா நீ தான் அந்த பொண்ணு வந்துட்ட போட்டு விட்டியா? ஏன்க்கா இப்படி இருக்க நீ?
ஆ, அப்படிதாண்டி சொல்லுவேன். நீங்க என்ன ஊருக்குலாம் பெத்த தாய் மாதிரி சோறாக்கி போறீங்க, வளகாப்பு கொண்டாடுறீங்க, அப்ப சொல்லாம எப்படி இருக்கிறது மாமியா கிட்ட? ஏ விட்ரி, அது அந்த அக்காவோட சேர்ந்த ஃப்ரெண்டு, பின்ன எப்படி இருப்பாங்க? செத்த வாயை மூடு. இங்க என்ன நடக்க போதோ தெரியல, பயமா இருக்கு.
அத்தை அத்தை கத்தாதீங்க அத்தை, என் மேலதான் தப்பு. லதா மாவை ஒன்றும் சொல்லாதீங்க. ஓ, இவ எப்போ உனக்கு பெத்த தாயான? இவ தான் உனக்கு அம்மாவா? இவ தான் உன்னை பெத்தாளா?
பொன்வண்டு,
என்ன பொன்வண்டு பொன்வண்டுன்ட்டு? நான் ஒன்றும் முன்ன மாதிரி உன் தம்பி பொண்டாட்டி இல்லை சரியா? உனக்கு எனக்கு ஆகாதுன்னு ஆகி போச்சு. அப்புறம் எதுக்கிட்டு என் மருமகளுக்கு சோறாக்கி போடுற, வளகாப்பு நடத்துற? அதை நடத்த நீ யாருடி? அவளை பெத்தவளா இல்லை கூட பிறந்தவளா?
இங்க பாரு, தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காத சரியா? நல்லது நடக்கும் போது அமைதியா இரு, தேவையில்லாம பண்ணாத. இப்ப சோத்த தட்டி விட்டியே அந்த புள்ள புள்ள தாச்சி புள்ள ஒத்த வாய் வைக்கல, இதெல்லாம் பாவம் செய்யற நீ.
பாவம் புண்ணியத்தை பத்திலாம் நீ பேசாதடி, நீ செய்யாத பாவமா? அது சரி, நீ எதுக்குடி என் மருமகளுக்கு சோறாக்கி போடுற?
நீ ஒரு மாமியாரா நடந்திருந்தா நாங்க எதுக்கு இப்படி திருட்டுத்தனமா வளகாப்பு நடத்துறோம்? மருமகளுக்கு வளகாப்பு நடத்த கூட வக்கு இல்ல, அதனாலதானே இப்படி இருக்க நீ.
என்னடி ரொம்ப பேசுற? எங்களுக்கு வக்கு இல்லைன்னு யாரு சொன்னா? என் மவன் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கிறான், எங்களுக்கு வக்கு இல்லாமலாம் இல்ல.
ஆமா ஆமா, உன் மாமே வெளிநாட்டை சம்பாரிச்சு பணமழையா கொட்டுறான். ஆனா மருமகளுக்கு வளகாப்பு போடதான் துப்பு இல்லை. பணத்தை எடுத்து தின்னுங்க குடும்பத்தோட. அந்த பிள்ளைக்கு யாரும் இல்லையே, நம்ம தானே அம்மாக்கு அம்மாவா இருக்கணும், வளகாப்பு நடத்தணும், நிற மாசமா இருக்கே, அதை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஒருவேளை சோறாக்கி போட்டிருப்பியா? நீ செய்யற பாவம்லாம் உன் பிள்ளைய தாண்டி வந்து சேரும்.
இங்க பாருடி, என் மருமகளுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ ஊருக்கு உபதேசம் பண்ணாத. முதல்ல உன் புள்ள வாழ்க்கையே சீரழியுது. உன் பொண்ணு வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இன்னும் உண்டாகல. நீ என் மருமகளுக்கு ஆக்கி போடுறியா? உன் கையால ஆக்கி போட்டா வயித்துல இருக்க புள்ள கூட அழுவுண்டி.
பொன்வண்டு உன்ன
அடியே, என் மேலே கை வைக்கிறியா? உனக்கு அம்புட்டு தைரியம் வந்துருச்சா? நீ யாரடி என் மேல கை வைக்க? ஐயோ அம்மா விடுங்கம்மா. அத்தை வாங்கத்த போயிடலாம். அத்தை அத்தை தெரியாம நடந்துருச்சு அத்தை, விட்டுருங்க அத்தை.
வார்த்தை அளந்து பேசு பொன்வண்டு, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாய் இருக்குன்னு வார்த்தையை விடாத, சரியா? எனக்கு ஒரு காலம் வரும்.
ஐயோ ஐயோ, இந்த ஊர்ல நாய் கேட்க யாருமே இல்லையா? வாங்க வாங்க வந்து பாருங்கங்க. என் வீட்டு மருமகளுக்கே வளகாப்பை ஆக்கி போட்டு என்னையே அவமானப்படுத்தி அடிக்கிறாளே, இவ நல்லா இருப்பாளா நல்லா இருப்பாளா?
அடிச்சி வாயை மூடு. நான் பொறுமையா இருக்கேன்னு நினைக்கிறியா? எனக்கும் பேச தெரியும். ஆ? அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா இல்லை பாவுன்னு இறக்கப்பட்டு நான் ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து வயிற்றுல புள்ளையோட நிக்குதுன்னு செஞ்சு போட்டேன். என் நல்ல மனசை இப்படி பேசுறீல, எனக்கு பாவம் வருமா புண்ணியம் வருமா அந்த ஆண்டவன் பார்த்துக்குவான். ஆனா நீ ஒத்த புள்ளைய பெற்று வச்சுட்டு ஒத்த மருமக முழுகாம இருக்காளே, அவளுக்கே ஒன்றும் செய்யணும்னு நினைக்காம இப்படி நீயே காசு அமுக்க பாக்குறியே, நீ நல்லா இருப்பியா சொல்லு? அந்த கடவுள் பார்த்துட்டு தாண்டி இருக்கான் உன்னையும். இப்படி மனுஷ மக்கள் முக்கியம் இல்லைன்னு பணம் பணம் அலையிறியே, நாளைக்கு பணமா இருக்கிறப்ப பணம் வந்து உன்னை தூக்காதடி, மனுஷங்க தான் வந்து நிப்பாங்க தூக்குவாங்க. பூ, நீலாம் ஒரு பொம்பளை, போடி என்கிட்ட.
அடியே இல்லாதா, என் மேலே கையை வச்சுட்டேல, என் மேல கை வச்சுட்டேல, இதை நான் சும்மா விட மாட்டேன்டி. உன் குடும்பத்தை கெடுத்து நடுத்தருல நிக்க வைக்கல என் பேரு பொன்வண்டு இல்லடி பொன்வண்டு. அடியே நெட்ட கொக்கி, இங்க மேனா மினிக்கு மாதிரி மினுக்கிட்டு உட்காந்துருக்கிய. என்னையும் இவள்கிட்ட அடி வாங்க வச்சுட்டல, என்னையே அவமானப்படுத்திட்டேலடி. வாடி வீட்டுக்கு வாடி, உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன். இங்க ஜம்மமா உட்காந்துருக்கா, எந்திரிச்சு வாடி. வரேன் அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னாலதான் உங்களுக்கு பிரச்சனை, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
எக்கா என்ன அப்படிதான் போயிட்டாங்களே, பின்னாடியே வாழை புடிச்சிட்டு போக வேண்டியதானே? போ, எதுக்கு நின்னு எங்களை வேடிக்கை பாக்குற?
ஆ, எனக்கு எதுக்கு வம்பு? எனக்கு வீட்டுல ஆயிரம் வேலை கிடக்கு, நான் போய் என் வேலையை பாக்குறேன்.
என்னக்கா இப்படி ஆகி போடுச்சு? அந்த பொம்பளை காலியாட்டம் ஆடிட்டு போறாளே, இதனால என்னென்ன பிரச்சனை வரப்போதோ, பயமா இருக்குக்கா. சி, அவ கிடக்குறா பண பேய், அவ கிடக்குறாடி. எனக்கு என்ன கவலைனா பாவம் அந்த புள்ள தச்சி புள்ள ஒரு வாய் கூட சோத்து எடுத்து வைக்கல, அதுக்குள்ள படுபாவி எல்லா சொத்தையும் கீழே கொட்டிட்டு போயிட்டா. நல்லா இருப்பாளா இவ? ச்சே, இவளை பத்தி பேசவே எனக்கு அருகருப்பா இருக்கு. ஐயோ கடவுளே, இவளுக்கெல்லாம் நல்ல புத்தியே கொடுக்க மாட்டியா நீ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீட்டா எத்தனை வயசில் அவங்க அம்மா இறந்தார்கள் என்று சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், ரீட்டா தனக்கு எத்தனை வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க என்று சொன்னாள். எபிசோட ஃபுல்லா பார்த்துருந்தா இன்னைக்கான பதில் தெரியும். பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். நம்ம கிராமத்து காதல்ல பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.